உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து 3 முறை மின் கட்டணம் உயர்வு, இரு மடங்கு சொத்து வரி மற்றும் வீட்டு வரி உயர்வு, பல மடங்கு பதிவு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சூழலில் வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை திமுக அரசு வானளவு உயர்த்தியுள்ளதாக கண்டனம் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, மக்களின் சொந்த வீடு கனவு நீர்த்து போக செய்துள்ளதாக கூறியுள்ளார். பஞ்சாயத்து முதல் மாநகராட்சி வரை 1000 சதுர அடிக்கு 22,000 முதல் 1 லட்சம் வரை வரைபட கட்டணம் செலுத்தும் நிலை உருவாகியுள்ளதாகவும், ஏழை மக்களின் நலனை கருத்தில் கொண்டு உயர்த்தப்பட்ட வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.